Hi friends, Bakkiyam creation சேனலுக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். பாருங்கள், இப்போ நம்ம வந்து பருத்தி கொட்டை தான் வச்சுருக்கோம். பருத்தி கொட்டை வந்து இதில் வந்து பருத்தி பால் காய்ச்சறதுக்காக வச்சுருக்கோம். பருத்தி பால் வந்து நம்மளுக்கு ரொம்பவே உடம்புக்கு நல்லது. பாருங்கள், நான் இப்போ ஒரு 1/4 கிலோ நான் வாங்கியிருந்தேன். ஒரு 100 கிராம் அளவுக்கு நம்ம ஊற வச்சுக்கிருவோம். நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கிருவோம். இதிலே ரெண்டு விதமான பருத்தி கொட்டை இருக்குது. நல்லா சுத்தம் பண்ணி அப்படியே நம்ம பருத்தி பால் காய்ச்சுற மாதிரி இருக்கிற பருத்தி கொட்டையும் இருக்குது. கொஞ்சம் ஒரு மாதிரி அந்த இலை குருணை அந்த மேல் தோல் எல்லாம் இருக்கிற மாதிரி இருக்குது. நல்லா சுத்தம் பண்ணது. பாருங்கள், நான் ஒரு 150 கிராம் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். மிச்சத்தை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருவோம். ஊற வச்சுட்டு காலையில் மிக்சியில் இதை பாலாக எடுத்துக்கிடுவோம். அதனால் இப்போ நான் நைட்டே ஊற வச்சிட்றேன். நல்லா 2-3 கழுவு கழுவிட்டு ஊற வச்சுக்கிறணும். இப்போ ஊறட்டும். காலையில் எப்படி நம்ம பால் எடுக்கிறதுன்னு சொல்லலாம். ஆட்டுக்கல் இருந்தாலும் போட்டு ஆட்டிக்கலாம், இல்லைன்னா நம்ம மிக்சியில் போட்டு கூட ஆட்டி நம்ம அரைச்சிட்டு பாலாக எடுத்துக்கலாம். காலைல அரைக்கும் போது
இப்போ பருத்தி விதையெல்லாம் நல்லா அலசிட்டோம் பாருங்கள். அலசிட்டு ஊறி வந்ததுக்கப்புறம் என்ன கலரில் இருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி கலர் மாறி வந்துடும் ஊறினோடனே. இப்போ மிக்சி ஜாரில் அள்ளி போட்டு நம்ம சுற்றிக்கிடுவோம். நல்லா சுற்றணும். கொஞ்சோண்டு தண்ணி விட்டு சுற்றும் போது நல்லா இந்த பக்கம் வந்துடும். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு நம்மளுக்கு இன்னொரு ஜார் போட வேண்டிய இருக்குது. இருக்கிற மிச்சம் இருக்கிற பருத்தி விதையும் எடுத்து இன்னொரு ஜார் போட்டுக்கிடுவோம். போட்டு இப்போ ஊற்றிக்கிட்டோம். நம்ம கையை போட்டு நல்லா இறுக்கியாக புழிஞ்சு அந்த பருத்தி இதெல்லாம் நம்ம எடுத்துருவோம். கப்பியெல்லாம் எடுத்துட்டு இப்போ வடிகட்டிக்கிடுவோம் ஒரு பாத்திரத்தில். பாருங்கள், வடிகட்டினா இது மாதிரி வரும். அப்புறம் ஜல்லடை வந்து ஓட்டை வந்து ஒரு சின்ன சின்னதாக டீ வடிகட்டுறது தானே இந்த ஜல்லடை, அதனால் கம்மியாக வடியுது. இப்போ நம்ம அப்படியே வடிய விட்டு நம்ம மிச்சம் அந்த திப்பியெல்லாம் எடுத்துருவோம். எடுத்து பாருங்கள், இது நல்லா அமுக்கி விட்டு நல்லா கையால் நல்லா அப்படி எடுத்து ஒரு புளி புழிஞ்சுக்கிறணும். அப்படி அது மாதிரி புழிஞ்சாதான் நம்மளுக்கு பால் நல்லா பருத்தி பால் வந்து நல்லா திக்காகவும் இருக்குது பாருங்க. இது மாதிரி நம்ம எடுத்துக்கிறணும். பருத்தி பால் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பருத்தி பால்னால் அவ்வளோ ஒரு இதாக இப்போ ஒரு அலுமினிய பாத்திரத்தில் காய்ச்சி அப்படியே ஒரு சைக்கிள்லேயோ இல்லை சும்மா தலையில் வண்டு கட்டி கூட தூக்கி வச்சுக்கிட்டு வருவாங்க வெது வெதுன்னு சூடாக இருக்கும்போது. அப்போ நாங்கள் வந்து இறக்கி டம்ளர் வந்து 1/4 ரூபா 10 காசு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் நாங்கள் அப்படியெல்லாம் வாங்கி குடித்த அனுபவம் இருக்குது. பொம்பளைங்களாக இருந்தால் வாளியில், ஏன்னா இப்போ தான் நம்மளுக்கு சூடு ஆறாமல் இருக்கிறதுக்கெல்லாம் பாக்ஸ் இருக்குது. அப்போ அப்படி கிடையாது, சூடு வெது வெதுன்னு தான் இருக்கும். இருந்தாலும் வாங்கி நாங்கள் சின்ன வயசில் பருத்தி பால்னால் ஒரு ஆர்வமாக வாங்கி குடிப்போம். அவ்வளோ நல்லாயிருக்கும். பொதுவாக கிராமத்துகளில் வந்து மந்தைன்னு சொல்லுவோம். அந்த மந்தையில் வந்து பணியார கடை, பருத்தி பால் கடை இதெல்லாம் போட்டிருப்பாங்க. காலை நேரத்தில் 6 மணி 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சி வந்தால் பருத்தி பால் இருக்கும். ஒரு அம்மா பணியாரம் சுட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் எனக்கு நல்லா இப்போ ஞாபகத்துக்கு வருது.
பணியாரம்லாம் வந்து 10 காசுக்கு, 10 காசுங்கிறது பெரிய பணம். நம்ம வந்து 5 காசு கொடுத்தாவே 10 பணியாரம் 15 பணியாரம் ஒரு. அப்போ வாழை இலை தான் அதிகமாக பழங்குறது. வாழை இலையில வச்சு தருவாங்க. நம்ம அங்கனே தேவைன்னா சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அப்புறம் பேப்பர் ஆச்சு, வாழை இலை போய் பேப்பர் ஆச்சு பணியாரம் அடிக்கிறதுக்கு. அது மாதிரி நம்ம இப்போ எதுவுமே பழைய காலத்து இது ஃபுட்டெல்லாம் இப்போ யாரும் விரும்பி எடுத்துக்க மாட்றாங்க. அப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடம்புக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். அது மாதிரி நம்ம இந்த பருத்தி பால் மட்டும் இல்லை, காணப்பயிர்லலாம் வந்து ஊற வச்சு இது மாதிரி அரைச்சி அதை அந்த கூழ் காணப்பயிரில் கிண்டி நம்ம கொள்ளு கூட்டுன்னு சொல்லுவோம் அதை, அப்படியெல்லாம் செஞ்சு குடித்த அனுபவமெல்லாம் எனக்கு இருக்குது. எல்லாமே வந்து இயற்கையாக விளையக்கூடிய பொருள் தான். இப்போ பருத்தி வந்து நம்மளுக்கு கடையில் 1/4 கிலோ கேட்டோம், கொடுத்தாங்க. வாங்கிட்டு வந்து இப்போ ஊற வச்சு நம்ம இப்போ பாலாக எடுத்துக்கிட்டோம் பாருங்கள். அந்த திப்பியெல்லாம் தனியாக வச்சுக்கிட்டோம். இப்போ பால் நம்மளுக்கு இவ்வளோ பால் கிடச்சிருக்கு. 1/4 கிலோ நம்ம 150 தான் போட்டோம், இவ்வளோ பால் கிடச்சிருக்கு. நல்லா நல்லா வடிகட்டிக்கிறணும். ஏன்னா திரு திருன்னு இருந்தால் ஒரு மாதிரி சின்ன பிள்ளைங்கள்லாம் குடிக்காது இல்லையா? அதுக்காக இப்போ வடிகட்டியாச்சு. இப்போ வடிகட்டிட்டு இதோட சேர்க்க வேண்டிய பொருள் என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஏலக்காய், சுக்கு, வெல்லம். வெல்லத்தை வந்து நம்ம காய்ச்சி வெல்லம் கரையிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம பாலை தனியாக எடுத்துக்கிட்டோம். தேங்காய் கொஞ்சம் திருவிக்கிறோம். தேங்காய் வந்து தேங்காய் பூவாக நம்ம போட்டுக்கிறணும். அதுக்காக தேங்காயை கொஞ்சம் ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேன், அதையும் நம்ம திருவிக்கிடுவோம். அப்போ அந்த பால் குடிக்கும்போது என்னென்னா, அந்த தேங்காய் வந்து பல்லில் படும், நல்லா கடிச்சு. பருத்தி பாலில் நம்ம இது மாதிரி சேர்த்து தேங்காய் பூ தூவி விட்டு பருத்தி பால் செஞ்சு குடிச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் ஹெல்த்தியானதும் கூட. இந்த பால் வந்து பெரியவங்கள்லேருந்து சின்ன குழந்தையிலேருந்து விரும்பி சாப்பிட்லாம். இப்போ பருத்தி பால் நம்ம செய்யலாம் வாங்க, எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், பருத்தி பால் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. பருத்தி பாலுக்கு என்னென்ன போட்டிருக்கோன்னா, ஒரு 1/4 கிலோ பருத்தி விதை வாங்கி நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு நல்லா ஊற வைக்கும்போதே 2-3 அலசு அலசிட்டு, ஏன்னா அது மிதந்துக்கிட்டே வரும், அதனால் நல்லா அலசிட்டு ஊற வச்சுட்டேன். இப்போ காலையில் எழுந்திரிச்சு அந்த பருத்தி விதையை அப்படியே அலசி புழிஞ்சு மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கிட்டேன். போட்டு நம்ம அரைச்சி பாலாக எடுத்துக்கிட்டோம். பால் எடுக்கிறத நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ நான் லைவ் போட்டதுனால நான் இதை வந்து எப்படி காய்ச்சுறதுங்கிறத போட முடியலை, எடுக்க முடியலை. அதனால் நம்ம பால் எடுத்து வச்சுருக்கிறத அப்படியே இண்டக்ஷனை பற்ற வச்சு நம்ம பாத்திரத்தை வச்சு பாலை ஊற்றி வெல்லம் வந்து நம்ம எப்படி வேணும் நம்ம நல்லா நுணுக்கி கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி வெல்லம் கரையிற அளவுக்கு பாலாக எடுத்துக்கிட்டேன். எடுத்து அப்படியே நம்ம வடிகட்டிட்டு நான் வந்து இப்போ பருத்தி பாலுக்கு இதில் அந்த பருத்தி பால் எடுத்ததையும் போட்டு வெல்லம் இதை கரையை விட்டு அதையும் வடிகட்டி ஊற்றி அதுக்கப்புறம் சுவைக்காக கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிட்டேன். அப்புறம் தேங்காய் வந்து திருவி வச்சுருக்கிறது. ஏன்னா அந்த பால் குடிக்கும்போது அந்த தேங்காயோடு குடித்தோம்னா நறுக்கு நறுக்குன்னு நல்லா கடிபடும். அப்படி சுவைச்சு குடிக்கும்போது பருத்தி பால் இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமான்னு இருக்கும்.
அதுக்கப்புறம் நம்ம ஏலக்காயும் சுக்கு பொடியும் போட்டுக்கிட்டேன். சுவைக்காக கொஞ்சோண்டு உப்பு. பாருங்கள், நம்மளுக்கு பருத்தி பால் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. இப்போ நாங்கள் பருத்தி பால் தான் குடிக்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் பருத்தி பால் குடிக்கலாம்.